வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம கன்னி ராசிக்கு டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாமா? முதல் வந்து வேலை, தொழில், வருமானம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா வந்து இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி என்பவர்களுக்கு முதல் தொழில் செய்யற நபர்களுக்கு நான் ஒரு வார்னிங் கொடுக்குறேன், ஒரு எச்சரிக்கை கொடுக்குறேன். என்னன்னா, உங்களோட 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க போட்ட முதலீடு காணாம போயிடும். அதே மாதிரி உங்களோட கூட பிறந்தவங்கள உங்களோட தம்பி தங்கச்சி இருப்பாங்கல்ல, அவங்கனால ஏதோ ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ இளைய சகோதரர்கள் சகோதரிகள்னால ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. பார்ட்னர்ஷிப் பண்ணீங்கன்னா அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா 7ஆம் இடத்துல வந்து சனீஸ்வர பகவான் இருக்கிறதுனால அந்த இடத்துல பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாவே இருக்கும். இது ஒரு அதே மாதிரி நண்பர்கள் சொல்றாங்கன்னு ஒரு பிசினஸ் பண்றது, நண்பர்கள் சொன்னாங்கன்னு ஒரு முதலீடு பண்றது, இதெல்லாம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இதெல்லாமே வந்து ஒரு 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 விரயத்தை தான் கொடுக்கும். அப்போ உங்களுக்கு தொழில்ல நீங்க அப்படியே நீங்க அதை கண்டினியூ பண்ணிக்கிறது நல்லது. பெருசா யார் என்ன சொன்னாலுமே நீங்க எந்த ஒரு ஒரு மாற்றத்தையுமே இந்த டைம் பீரியட்ல பண்ணாம இருக்கிறது கன்னிராசி என்பவர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வேலையில இருக்கிற நபர்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா, 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு, 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. ஸோ இதையெல்லாம் எதை இண்டிகேட் பண்ணுதுன்னு பார்த்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல நிறைய பேர் ஒரு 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 பயம் இருக்கும். என்னன்னா 10ல குரு வந்துருச்சுன்னா வேலை வந்து பறி போகும்னு. வேலை பறி போகாது, வேலைக்கான ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா வரும் அப்படின்னே சொல்லலாம். அப்ப இடம் மாற்றம் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப டிரான்ஸ்பர் கிடைக்கலாம், இல்ல வேலை மாற்றத்துக்கான உகந்த காலகட்டம் அப்படின்னா டிசம்பர் மாதம் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த டைம் பீரியடை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 10ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால எந்த செக்டர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குதுன்னு பார்த்துட்டீங்கன்னா மீடியா, சினிமா, அதே மாதிரி கம்யூனிகேஷன், இந்த மாதிரி செக்டர்ல மியூசிக், இந்த மாதிரி செக்டர்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. சரிங்களா? அப்போ நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு வேலை ஐடி செக்டர்ல இருக்கிற நபர்களுக்குமே நல்லா இருக்கு. அப்போ வேலை ரீதியா ஒரு மாற்றம் அப்படின்னா கண்டிப்பா பண்ணலாம். இடம் மாற்றம்னா கண்டிப்பா அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அப்ப நீங்க இதை வந்து பாத்துக்கணும். அதே மாதிரி வந்து வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா வந்து மார்கழி மாதம் டிசம்பர் 16ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் கடைசி வரைக்கும் உங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அதையுமே நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா அந்த மாதத்தோட பிற்பகுதியில உங்களுக்கு நல்லா இருக்கு. அதே மாதிரி பொருளாதாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு 2ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் பொருளாதாரத்துல கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கும். ஆனா அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது வரும். அன்வான்ட் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது, ஒரு டூர் போனோம், ஒரு ட்ரிப் போனோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் இருக்கு. பட் பெருசா உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கொஞ்சம் நெருக்கடிகள் அப்படிங்கிறத ஃபேஸ் பண்ணுவீங்க. எப்பன்னா வந்து மாதத்தோட பிற்பகுதியில நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது. அதே மாதிரி வந்து ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் எப்படி போகும்னு பார்த்துட்டீங்கன்னா வந்து குடும்பம் அப்படின்னாவே வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இரண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறதுனால பேசுற பேச்சுல ஒரு கவனம் தேவை. நீங்க ஒரு விஷயத்த பேச போனீங்கன்னா அது தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிடலாம். இல்ல நீங்க ஒரு விஷயத்த பேசிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு பேச்சுனாலேயே உங்களை வந்து குத்தி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப பேசுற பேச்சுல வந்து ரொம்ப கவனம் தேவை அப்படின்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி குடும்பத்துல யாரால பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னா கூட பிறந்த தம்பியோ தங்கச்சியோனால கண்டிப்பா ஒரு பிரச்சனைகள் வரும். அப்ப இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். குடும்பம் சார்ந்த விஷயத்துல ஒரு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வருவீங்க. பக்கத்துல எங்கேயாச்சும் வந்து ஒரு travel பண்ணிட்டு வருவீங்க அப்படின்னே சொல்லலாம். அது வந்து ஒரு மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனா இருக்கும். ஆனா கண்டிப்பா குடும்பத்தோட ஒரு ட்ரிப் அப்படிங்கிறது போயிட்டு வர்றதுக்கான அருமையான ஒரு காலகட்டம்னா இந்த காலகட்டத்துல கண்டிப்பா நீங்க போயிட்டு வர்றது நல்லா இருக்கும். ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனா இருக்கும். அட்லீஸ்ட் நீங்க வந்து வேற பக்கம் நீங்க போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஒரு travel அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கிறதுனால அது நீங்க எங்க வேணாலும் வேலை நிமித்தமாகவும் போகலாம். இல்லைனால் வந்து குடும்பம் நிமித்தமாகவும் எங்கேயாச்சும் வந்து ஒரு ட்ரிப்பு travel ஜாலியா வந்து ஒரு டூர் மாதிரி போயிட்டு வரக்கூடிய அமைப்புமே இருக்கு. அடுத்து திருமணம்னு பார்த்துக்கிட்டாலுமே வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு, இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. இது வந்து ஓரளவுக்கு நல்ல காலகட்டம் தான். ஆனாலுமே வந்து கண்டகச்சனி போய்கிட்டு இருக்கிறதுனால வந்து இப்போ உங்களுக்கு வந்து கண்டகச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால எல்லாத்தையுமே ஒரு கவனத்தோட நீங்க வந்து ஒரு வரனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கரெக்டா எல்லாத்தையுமே அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த ஒரு வரனை தேர்ந்தெடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவசரம் வேண்டாம் அப்படிங்கிறதான் சொல்றேன். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்துட்டு உங்க ராசியே பார்க்கறதுனால நிறைய குழப்பங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அவசரமா ஒரு முடிவெடுத்துட்டீங்கன்னா அதனால ஒரு பிரச்சனைகளை நீங்க வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அதனால இந்த டைம் பீரியட் வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிறத நான் சொல்றேன். நீங்க வெயிட் பண்ணி கொஞ்சம் வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வந்துட்டு அதுக்கப்புறம் மேரேஜுங்கிற கமிட்மெண்ட்குள்ள போறது ரொம்ப நல்லது. ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலுமே வந்து நிறைய ஒரு சின்ன ஒரு வாக்குவாதத்தினால ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆகிற அளவுக்கு வந்து பிரச்சனைகளை கிரியேட் பண்ணிரும். ஏன்னா மூணாம் இடங்கிறது பேசுற கம்யூனிகேஷன். திடீர்னு ஒரு விஷயத்த பேசிட்டீங்கன்னா அதனால நிறைய பிரச்சனைகள் கண்டிப்பா ஏற்படலாம். ஸோ அந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா நீங்க வந்து கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நல்லது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இந்த எஜுகேஷன்ல எப்படி போகும்னு பாத்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் புதனோட சேர்க்கை இருக்கிறதுனால மாணவர்களுக்கு எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றி அடையும் ஒரு பாயிண்ட். அதே மாதிரி நான் வந்து ஃபாரின் போய் படிக்கணும், நான் ஹையர் எஜுகேஷன் வந்து நான் ஃபாரின் போகணும் அப்படின்னா அது சார்ந்து கடன் வாங்குற விஷயமே உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ சுப விரயங்களுக்கு வேண்டி சுப செலவுகளுக்கு வேண்டி ஒரு கடன் வாங்குறதுக்கான அமைப்பு இல்லாம மார்கழி மாதத்துல டிசம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு. அப்போ ஃபாரின் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிற நபர்கள் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா வந்து ரொம்ப சோம்பேறித்தனமா இருப்பீங்க. அதை மட்டும் நீங்க விட்டுட்டா மட்டும் போதும், அந்த சோம்பேறித்தனமும் அந்த ஒரு கன்சிஸ்டன்சி இருக்காது. திருப்பி திருப்பி அந்த அந்த ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிறது இருக்காது. இன்னைக்கு ஒரு டைம் படிப்பீங்க, 4 நாள் மூடி வச்சுட்டு 5வது டைம் மாதிரி படிப்பீங்க. ஸோ எப்படின்னா கன்னிராசிக்கு உண்மையாவே டிஃபால்ட்டாவே அந்த டேலண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா அந்த பிராக்டிஸ் அப்படிங்கிறது இருந்தா மட்டும்தான் அந்த ஒரு வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு டக்குன்னு வரும். சரிங்களா? Practice makes the man perfect அப்படிம்பாங்களா. அதனால வந்து அந்த ஒரு முயற்சி அப்படிங்கிறது விடாமுயற்சியா இருந்தா விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா 3ஆம் இடத்துல சூரியன் புதனோட காம்பினேஷன்ஸ் இருக்கிறதுனால கண்டிப்பா எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய அருமையான ஒரு காலகட்டம்னா டிசம்பர் மாதம். அதுக்கு ஒரு பிரச்சனைகள் என்ன அப்படின்னா அந்த ஒரு சோம்பேறித்தனத்தை விட்டுறணும். அந்த ஒரு கன்சிஸ்டன்சி திருப்பி திருப்பி அதை வந்து நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கிறப்ப அது நம்மளுக்கு கண்டிப்பா சக்சஸ் அடையும். அதே மாதிரி வந்து ஸ்போர்ட்ஸ், இந்த விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு. அதே மாதிரி கம்யூனிகேஷன், எழுத்து சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி இருக்கிற மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காம்படிஷன் நடக்குது அப்படின்னா இந்த பேச்சாற்றல், இந்த மாதிரி எழுத்து, இந்த ரைட்டிங் காம்படிஷன் இது எல்லாமே கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிற நபர்களா இருந்தாலுமே ஸ்போர்ட்ஸ்ல நல்லா ஒரு அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க கண்டிப்பா ஒரு வின்னரா, நல்ல ஒரு பொசிஷன்ல ஒரு வின்னரா இருப்பீங்க. ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிற மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது, ஒரு நல்ல ஒரு பேர் புகழ் அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாதத்துல கண்டிப்பா கிடைக்கும். அடுத்து வந்து இல்லத்தரசிகள் பெண்கள் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா வந்து ஒரு ட்ரிப்பு போயிட்டு வர்றது நல்லா இருக்கும். ஒரு மனசுக்கு வந்து ஒரு ஆறுதலா இருக்கும், அப்பாடா கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி, அது ஒரு விஷயம். அதே மாதிரி 7ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருந்து உங்க ராசியவே பார்த்துட்டு இருக்கிறதுனால நிறைய குடும்பத்துல ஒரு நிறைய ஒரு சிக்கல்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு எப்படின்னா ஒரு புரியாத புதிர் மாதிரியே இருக்கும். என்ன பண்றது, எப்படி பண்றது, அடுத்த ஃபியூச்சரை நோக்கி ஒரு பயம் இருக்கும். இப்ப நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் அதுல எல்லாத்துலயுமே ஒரு தடை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். வருமானத்துல உங்களுக்கு வந்து இது பத்தாது அப்படிங்கிற மாதிரி நிறைய உங்களுக்கு மைண்ட் செட் இப்படியே இருந்து நீங்க ஃபியூச்சரை நோக்கி ரொம்ப வந்து டிப்ரெஷனாகி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. கரெக்டா நைட்ல தூங்குறது இல்லை, ஏன்னா நிறைய வந்து இந்த மாதிரி திங்கிங் தாட்ஸ் அதிகமா இருக்கிறது. ஸோ இதெல்லாமே இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துல உங்களோட கூட பிறந்தவங்க தம்பி தங்கச்சினால ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கு. பேசுற பேச்சுல ஒரு கவனம் தேவை. குடும்பத்திலயும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி போய்க்கிறது நல்லா இருக்கும். உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும். அது இந்த டைம் பீரியட்ல வந்து நீங்க அதை எதிர்பார்க்கிறப்ப அந்த அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. அதனால எதையுமே எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்ற கன்னிராசி பெண்களுக்கு. அதே மாதிரி ஹெல்த் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வந்து இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும் பெருசா எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. ஆனா வந்து சளி, காய்ச்சல், இருமல், இந்த மாதிரி ஃபீவர், இந்த மாதிரி மைல்டா வந்துட்டு போகும். அதே மாதிரி சில பேர்த்துக்கு வந்து இந்த கேஸ்ட்ரிக் ட்ரபிள்ஸ், நெஞ்செரிச்சல், இந்த வயிறு சார்ந்த பகுதிகளை சின்ன சின்ன பிரச்சனைகள், அந்த அசிடிட்டி இந்த மாதிரி எல்லாம் கிரியேட் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது. ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இதெல்லாம் விஷயங்கள். அதே மாதிரி வந்து ஒரு ஸ்லீப் அப்படிங்கிறது கரெக்டா இருக்காது இந்த டைம் பீரியட்ல. இது இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்துக்கிட்டாலே போதும், வேற எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. அதே மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா 60 வயசுக்கு மேல இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்குமே 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால ஆன்மீக பயணங்கள் அதிகமா போகலாம். நிறைய கோயிலுக்கு போயிட்டு வரலாம். நிறைய புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது நல்ல ஒரு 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 பக்தி, நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். சரிங்களா? இது ஒண்ணு. ஆனா போட்ட காசை முதலீட நீங்க வந்து வேஸ்ட் பண்ணிடுவீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் போடாதீங்க. போட்ட காசை யாராச்சும் நம்பி கொடுத்தீங்கனாலும் நிறைய உங்களுக்கு அந்த அந்த அமௌண்ட் வந்து லாக் ஆயிரும்.
அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்ல ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டுரும். நீங்க ஒருத்தர் கூட போய் அப்ரோச் பண்ணுவாரு, நீ ரிட்டையர்ட் ஆயிட்டு இல்ல குடு, உன்னோட அமௌண்ட்டை நான் பெருக்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் நிறைய ஸ்கேம் நடக்குது இல்ல, நியூஸ்ல எல்லாம் பாக்குறீங்களே, நிறைய பேர் நான் உனக்கு டபுள் மடங்கா கொடுக்குறேன் அப்படின்னு ஷேர் மார்க்கெட்ல சொல்லி எல்லாத்தையும் ஃப்ராடு பண்ணி தூக்கிட்டு போயிருவாங்க. அந்த மாதிரிலாம் ரீசெண்டா எல்லா பக்கம் நடந்துட்டு இருக்குது, நான் உங்களுக்கு பெருக்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாமே வேண்டாம். நீங்க என்ன பண்ண, உங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்க. யாரை நம்பி கடன் கொடுக்க வேண்டாம். நீங்க வந்து பெரிய முதலீடுகள் அப்படிங்கிறது யார் சொல்லியுமே பண்ணாதீங்க. உங்களுக்கு கரெக்டா பட்டுச்சுன்னா மட்டும் அதுல முதலீடு பண்ணுங்க. அதுல முதலீட்டுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். தொழிலெல்லாம் இந்த டைம்ல ஆரம்பிக்கலாமா, ஏதோ ஒரு சைடு பேசிவ் இன்கம் மாதிரி நான் பண்ணலாமா அப்படின்னா வந்து இந்த டைம் பீரியட் இந்த கோச்சார அடிப்படையில் அந்த அளவுக்கு ஒரு சாதகமா இல்லாதனால கொஞ்சம் பொறுமையோடு இருக்கிறது நல்லது. அதே மாதிரி take care of your health. Senior citizens உங்களுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் உடல்நிலையில கொஞ்சம் உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்ப ஆல் ஓவரா பார்க்க போயிட்டோம்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கு. தொழில்ல உங்களுக்கு பெரிய ஒரு முதலீடுகள், பெரிய ஒரு மூவ் எல்லாம் இந்த டைம் பீரியட்ல எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்றேன். வேலையில வந்து ஒரு மாற்றம் நீங்க கண்டிப்பா ஏற்படுத்திக்கலாம். அதே மாதிரி இடம் மாற்றம் கண்டிப்பா இருக்குது. ஒரு travel பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா travel பண்ணிட்டு வரலாம். குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். நீங்க பேசுறதுனாலையும் உங்களோட கூட பிறந்தவங்க தம்பி தங்கச்சினால ஏதோ ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது கிரியேட் ஆகலாம். சில செலவுகள் அப்படிங்கிறது மாதத்தோட பிற்பகுதியில வரும். அதே மாதிரி ஒரு கடன் வாங்கணும் அப்படின்னா வந்து குழந்தைகளுக்காக ஒரு கடன் வாங்கணும் அப்படின்னா மாதத்தோட பிற்பகுதியில மார்கழி மாதத்துல கண்டிப்பா கடன் வாங்கலாம். அந்த டைம் பீரியட் உங்களுக்கு நல்லா இருக்கு. அதே மாதிரி மாணவர்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. எடுக்கிற முயற்சி கண்டிப்பா வெற்றி அடையும். அதே வெளிநாடு போய் படிக்கணும்னாலுமே வந்து அதுக்குமே நல்ல ஒரு காலகட்டமா இருக்குது. கூடுதலா ஹெல்த்ல மட்டும் டேக் கேர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன்னா வந்து கொஞ்சம் உங்களோட ஹெல்த்தை டேக் கேர் பண்ணிட்டு பெரிய முதலீடெல்லாம் பண்ணாம கொஞ்சம் உங்களோட லெவலுக்கு வந்து நீங்க திங்க் பண்ணிக்கிறது நல்லது. பெருசா முதலீடு பண்ணா டபுள் மடங்கா கிடைக்கும்னு பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல அமௌண்ட் வந்து காணாம தான் போகும். அப்ப பண இழப்பீடு அப்படிங்கறது ஆகும். அது தேவையில்லாத ஒரு சங்கடத்தை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ அதனால இதை மட்டும் பார்த்துக்கோங்க. கன்னிராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. நான் சொன்ன விஷயத்தை மட்டும் கரெக்டா follow பண்ணா மட்டும் போதும். All the best. நன்றி. ஸோ ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்கள like பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.